ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். மேசராசி மேச ராசிக்கு இப்போ குரு வக்ரம் பெறாரு. குரு வக்ரம் பெற்றால் உங்கள் மேசராசிக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். குரு வக்ரம் இப்போ அக்டோபர் ஒன்பதாம் தேதியில் வக்ரம் அடைகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி. அவர் அடுத்த வருஷம் பிப்ரவரி நாலு வரையும் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையும் வக்ர நிலையில் தான் இருக்கார். இப்போ மேச ராசிக்கு பார்த்திங்கன்னா என்னத்தை சொல்கிறது, குரு பகவான் வந்து ரெண்டில் தான் இருக்கார். ஆனால் சனி பகவான் உங்கள் ராசியை தானே பார்த்துக்கிட்டு இருக்கார். எதுலேயும் தடை, எல்லாத்துலேயும் பிரச்சனை, எதை தொட்டாலும் சிக்கல், இப்படி தான் உங்கள் நிலைமை இருக்கும். குரு பகவான் ரெண்டில் இருந்தும் உங்களுக்கு எதையுமே சாதிக்க முடியாமல் இருந்திருக்கும். கோயிலுக்கு போனாலும் எங்கே போனாலும் விரைய செலவுகள் தான் அதிகம் ஆகிட்டு இருந்திருக்கும். ஏற்கனவே இந்த மேச ராசிக்காரங்களுக்கு பக்தியை பற்றி சொல்ல வேணாம். எவ்வளோ தூரமாக இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் அங்கே போய் அந்த பிரார்த்தனை செய்கிறது, வேண்டுதல் செய்கிறது, இது மாதிரி கோயில் விஷயங்களில் அதிகமாக செலவு பண்ணுறது இந்த மேசராசிக்காரங்க தான். ஏன்னா குரு பகவான் வீடே விரயசானமாக இருக்குல்ல, அதனால இந்த மேசராசிக்காரங்க எவ்வளவு வேண்டுனாலும் அதுக்கான செலவுகளும் கூடுதலாக வந்துக்கிட்டே இருக்கும். அதை பற்றி கவலையே படுறதும் கிடையாது. ஏன்னா எடுத்த காரியத்தெல்லாம் முடிக்கிற திறமையும் அதே போல் மற்றவங்களை அரவணைக்கக்கூடிய குணமும் மேசராசிக்காரங்களுக்கு எப்போவுமே இருக்கும். தன்னை விட தன்னை இழந்தாலும் மற்றவங்களை பாதுகாக்கிற எண்ணத்தில் இந்த மேசராசிக்காரங்க அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா இந்த மேசராசிக்காரங்க வந்து முருகனோட குணத்தை படைச்சிருப்பாங்க. முருகப்பெருமான் வந்து தேவர்களை காக்கிறதுக்கு தான் இந்த உலகத்தில் வந்து அவதாரம் பண்ணார். தேவர்களை அசுரர்களேருந்து அசுரர்கள்ட்டேருந்து காப்பாற்றினார். அதுபோல் இந்த மேசராசிக்காரங்களுக்கெல்லாம் வந்து மற்றவங்களை காப்பாற்றுறதுலே சிந்தனை அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு சோதனை மேல் சோதனை தான். என்னத்தை சொல்கிறது, எல்லாமே தடை. வேலைக்கு போனால் பிரச்சனை, வியாபாரம் செஞ்சாலும் பிரச்சனை, தொழில்லையும் பிரச்சனை. இதெல்லாம் பிரச்சனையானால் வருமானம் எப்படி வரும்? மனசு எப்படி சந்தோஷமாக இருக்கும்? சகோதர பிரச்சனையும் சந்திக்க வேண்டிய நிலையிலேயே இந்த மேசராசிக்காரங்க இருந்திருப்பாங்க. கடன் தொல்லை, வர வேண்டிய பணம் வராமல் இருக்கிறது, கொடுக்க வேண்டிய இடத்துல கஷ்டத்தை அனுபவிக்கிறது, பேங்க்கு கடனா தனியார் கடனோ ஏதோ ஒரு கடன் தொல்லை இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா மேச ராசிக்கு ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த புதன் உங்களை பார்த்து எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பார். ஏன்னா மேச ராசியில் தான் சூரியன் உச்சம் பெறுவார். அந்த சூரியனோட சுற்றி சுற்றி வரக்கூடியவர் தான் இந்த புதன். அதனால தான் இந்த மேச ராசிக்காரங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் கடனை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். சரி, இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த மேச ராசிக்காரங்களுக்கு இப்போ குரு வக்ரம் பெற்றோன்னே சூப்பருங்க, மிக சரியான நேரம் உங்களுக்கு. உங்களை தேடி தனலட்சுமியே வரும். ஆமாம், அதிர்ஷ்டக்காரங்களாக மாற போகிறீங்க. உங்களுக்கு பல வகையில் பணம் வரும். ஏன்னா காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் பண்ணையார் வீடும்பாங்க. நீங்கள் பண்ணையார் மாதிரி வாழ்ந்தாலும் உங்கள்கிட்ட அடிமைத்தனம் வந்து பிடிக்காது. நீங்கள் மற்றவங்களை அரவணைக்கிறவங்க, அன்பு காட்டுறவங்க. பசுவின் அத்தனை செல்வத்தையும் அடையக்கூடிய தகுதி உள்ளவங்க இந்த மேசராசிக்காரங்களுக்கு தான். இப்போ குரு வக்ரம், இந்த வக்ர நிலையில் இருக்கிறது தான் உங்களுக்கு சாதகமான நிலை. ஏன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு இருந்தார். தனஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறது நல்லதுதான். ஆனால் பாருங்கள், உங்களுக்கு விரையாதிபதியாக இருந்தார். நிறைய விரயத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தார், கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ புரியுதா? மேச ராசிக்காரங்களுக்கு குரு வக்ரம் பெற்றோன்னே அதிர்ஷ்டம் அடிக்க போகுது. பல வகையில் வருமானம் வரும். நீங்கள் தேடவே வேண்டியதில்லை, தேடி வரும் எல்லாம். தொழில் சிறக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும், வேலையிலிருந்த பிரச்சனையை சரியாகும், கடனும் சரியாகும். ஏன்னா பணம் வந்துட்டால் எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணிடலாம். இப்போ இந்த மேசராசிக்கு பார்த்திங்கன்னா பணம் ஒன்று தான் இப்போ பிரதானமாக இருக்கும். பணம் வந்துட்டால் எல்லாத்தையும் செய்யலாம். அந்த பணம் வந்து நீங்கள் எந்த வகையிலலாம் தேடிக்கிட்டு இருந்தீங்களோ அந்த வகையிலலாம் கிடைக்கும். எந்த வகையில் யாருக்கிட்ட கேட்டாலும் உங்களுக்கு பணம் கிடைக்கும். குரு வக்ரம் பெற்றார், தொழிலில் டாப்பில் வருவீங்க. எந்த வேலை செஞ்சாலும் வேலையில் ஒரு உயர்வு இருக்கும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா பணம் இருக்குல்ல, பத்தும் செய்யுமாங்க. உங்களுக்கு இப்போ தனலட்சுமியே கூட இருக்கிற மாதிரி. ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கையில் பலவித பல வழிகளில் உங்களுக்கு பணத்தை கொடுக்க போகிறாரு. நீங்கள் எதில் தான் வந்து முயற்சி பண்ணியிருந்தாலும் ஏதோ ஒரு தடை, சிக்கல், வம்பு, பிரச்சனை இப்படியே இருந்திருக்கும். ஆனால் இப்போ பாருங்கள், உங்களுக்கு குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். ரெண்டாம் இடத்துல விரையாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனத்தை கொடுக்காம நிறைய விரயங்களை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அந்த விரயங்கள் ஆகுது. அதே சமயத்தில் பண தடையும் இருக்குது. ஏன்னா தொழில் வியாபாரம் சரியாக இருக்காது, வேலையும் சில பேருக்கு போயிருக்கோம். வேலையில் வேலை இல்லாமல் சம்பளம் வந்திருக்காது. சம்பளம் இல்லாமல் அதே போல் செலவுகள் அதிகரிச்சிருக்கோம், விரய செலவுகள் அதிகரிச்சிருக்கோம். ஏன்னா விரயாதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தார், இருக்கிறாரு. அவர் இப்போ வக்ரம் பெற்றவொன்னே தான் உங்களுக்கு அது லாபமாக மாறப்போகுது. நீங்கள் எப்போயோ கொடுத்த பணம் திரும்பி வரும். பண விஷயங்களில் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். பணத்தில் பணத்தை வச்சு உங்களுக்கு என்னென்ன சிக்கல்கள் இருந்ததோ அந்த சிக்கல்கள்லாம் தேரும். ஏன்னா இந்த பணங்கிறது ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தை தான் குறிக்குது. அந்த தனஸ்தானங்கிறது உங்களுக்கு விரயஸ்தான விரயஸ்தானாதிபதியாக இருக்க இருக்கக்கூடிய குரு பகவானோட கிரகமாக உங்களுக்கு வந்துடுது. அந்த கிரகம் வந்து ரெண்டில் உட்காரவும் ரெண்டாம் இடத்துல குரு பகவான் ஆனாலும் விரையா விரயத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தார். கூட சனி பகவான் வேற கும்பத்திலிருந்து ராசியை பார்க்குறாரு. இதை தான் உங்களுக்கு பல வகையில் தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தது. குரு பகவானுக்கு இன்னொரு வீடும் இருக்குது, ஒன்பதாம் வீடு. அது இப்போ சரியாயிரும். ஒன்பதாம் வீடுங்கையில் உங்களுக்கு வெளிநாடு வெளிநாட்டிலேருந்து பணம் வரலாம், வெளிநாடு தொழில் செய்கிறவங்கள்ட்டேருந்து பணம் வரலாம். அதே போல் உங்களுக்கு வந்து உங்கள் வேலையில் பதவி உயர்வு கிடைக்கலாம், வியாபாரத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். இது மாதிரி ஆன்மீகத்து ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆன்மீக விஷயங்களில் ஒரு நல்ல பலன் கிடைக்கும், லாபகரமான பலனாக இருக்கும். உங்கள் வேண்டுதல்கள் பலிக்கும். ஆன்மீக விஷயங்களில் அதிக ஈடுபாடு காட்டுவீங்க. குரு பகவான் வக்ரம் பெற்றுட்டாருன்னா ஸ்பீடாயிடுவார். அப்போ அதிக அளவுக்கு உங்களுக்கு பல நன்மைகளை செய்ய போகிறாரு. குரு பகவான் ரெண்டாம் இடத்துல வக்ரம். அது காலபுருஷனுக்கு தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். இப்போ குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும், தடைப்பட்ட காரியங்கள் உடனே நடக்க ஆரம்பிக்கும், சுப காரியங்கள் நடக்கும். உங்களுடைய பேச்சுக்கும் நல்ல மரியாதை இருக்கும். ஏன்னா நீங்கள் சொன்னதை உடனே செஞ்சு முடிச்சிருவீங்க.
லேட் பண்ண மாட்டீங்க. ஏன்னா வக்ரம் பெற்ற கையில் ஸ்பீடாக வேலை செய்வீங்க. உங்களுடைய வாக்கும் அதே மாதிரி ஸ்பீடாக இருக்கும். எது சொன்னாலும் உடனே செஞ்சிருவீங்க. தடை இருக்காது, தாமதம் இருக்காது, கஷ்டங்கள் விலகும், எதற்கும் கவலை இருக்காது. ஏன்னா தனஸ்தானத்தில் உங்களுக்கு குரு பகவான் வக்ரம். இது பாருங்க, உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது நாள் இருக்குங்க. இந்த நாலு மாதத்தில் நீங்கள் நினச்சதெல்லாம் செய்யலாம். அதே போல் உங்களுக்கு பட்ட கஷ்டத்துக்கு உங்கள் முயற்சிக்கு எல்லாம் பலன் கிடைக்கிற நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் புதுசாக தொடங்குகிற எந்த விஷயமாக இருந்தாலும் அது உங்களுக்கு மனநிறைவையும் லாபத்தையும் தான் கொடுக்கும். நல்ல ஒரு பழக்க வழக்கம், உங்களுடைய பேச்சுக்கள்னால மற்றவங்கள்ட்ட உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறது, உங்களை உங்களால் மற்றவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறது. தனம் தாங்க இன்றைக்கி முக்கியம். பணம் இல்லைன்னா எதுவும் செய்ய முடியாது. அந்த பணத்தோட தடை விலகினாலே நிறைய விஷயம் நல்லதாக நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா தர்மம் செய்கிறதுக்கும் பணம் வேணும். அப்போ தர்மம் செஞ்சால் தானே புண்ணியமே கிடைக்கிது. அந்த புண்ணியத்தை அடைய போகிறீங்க. இப்போ குரு பகவான் வக்ரம் பெற்றுட்டார்னா உங்களுக்கு பல வகையில் நன்மை நடக்க போகுது. நீங்கள் எதிர்பார்க்குற காரியம் பூரா ஒன்று ஒன்றா சரியாக நடந்துட்டு வரும். உங்களுக்கு பல வகையில் தொல்லைகள் இருந்திருக்கும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கையில் நீங்கள் ஒரு சுறுசுறுப்பே இருக்க மாட்டீங்க, மந்த நிலையில் இருப்பீங்க. உடல் நிலையில் ஒரு பாதிப்பு இருக்கும். எதுவுமே உங்களால் புரியாத நிலையில் இருக்கும், அசதி இருந்திருக்கும். அதெல்லாம் போய் உங்கள் உடல்நிலையும் ஒரு நல்ல நிலைக்கு வரும். அதே போல் இந்த வாக்குஸ்தானமாக இருக்கிறதுனால உங்கள் பேச்சுக்கள் எல்லாருக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதனால உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கும். இந்த வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் வக்கு வக்கரம் பெற்று இருக்கக்கூடிய இந்த நாலு மாதத்தில் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் நீங்களாக செய்ய வேண்டியதில்லை, அதுவே தானாக நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா உங்களுக்கு நல்லது நடக்கணுங்கையில் நீங்கள் முயற்சி செய்யாமலே சில விஷயங்கள் நடந்துடும். அதே போல் நீங்கள் எந்த வழியை தேர்ந்தெடுத்தாலும் அது நல்ல வழியாக தான் இருக்கும். உங்களுக்கு பல நன்மைகளை செய்யக்கூடிய இந்த குரு வக்ர நிலை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த மேச ராசி, ரிஷப ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, அப்புறம் மகரம், கும்பம், இந்த ராசிகளுக்கு தான் இந்த தடவை இந்த குரு வக்ரம் பெறும்போது மிக சிறப்பான ஒரு பலனை கொடுக்குது. அதில் முதல் ராசியை உங்கள் மேச ராசி தான் இருக்குது. மேச ராசிக்கு தான் குரு வக்ரம் பெற்றவுடனே பலனை கொடுக்க போகுது. மிக நல்ல பலன்களை கொடுக்க போகுது. இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.